அரிமா சங்கத்தில் ஆசிரியர் தின விழா. மெட்ராஸ் அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தில் ஆசிரியர் தின விழாவை ஒட்டி விருதுகள் வழங்கப்பட்டன. மெட்ராஸ் அஸ்தினாபுரம் அரிமா சங்கம் சார்பாக ஆசிரியர் தின விழா குரோம்பேட்டை அஸ்தினாபுரத்தில் உள்ள ஸ்ரீ சாஸ்தா மகாலில் நடைபெற்றது. தலைமை விருந்தினராக மாவட்ட ஆளுநர் பி மணிசேகர் கலந்து கொண்டார். மற்றும் அரிமா சங்க நிர்வாகிகள் ஜெயக்கொடி, சிவக்குமார், கல்யாண சுந்தரம், முத்துக்குமார், ராஜமாணிக்கம் உட்பட பலர் பங்கேற்றனர். விழாவில் செல்வகுமார், ரவி நேரு ஆகியோருக்கு இந்த விழாவில் விருதுகள் வழங்கப்பட்டது. நித்யா சங்கர நாராயணன் பரிசுகளை வழங்கினார். விழா ஏற்பாடுகளை அரிமா சங்க தலைவர் பிரம்மநாயகம், செயலாளர் கே எச் சங்கர நாராயணன், பொருளாளர் ஜெயக்குமார் பிரம்மாண்டமாக செய்திருந்தனர்.
அவர் வந்து அவருடைய பீரியட்ல என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க சார், என்ஜாய் பண்ணதான் சார் லைனிசம் அப்படின்னு சொல்லி சொல்லி அது ஒரு லேண்ட்மார்க். அது ஒரு டைரக்ட் கலெக்ஷனா லேண்ட்மார்க். அப்போ நம்ம சிஎஸ் முதல்ல இருப்போம், அப்போ தான் சிஎஸ். இன்னைக்கு அவரு செகண்ட் விடிஜி தன்னுடைய தலைமுறை அடுத்தடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு சிறந்தான ஒரு மனிதர் அவரு. நான் சொன்னா என்னை எப்படி இழுத்துட்டு வந்தாருன்னு சொல்ல எப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அன்பருக்கு அன்பராய், யாவையுமாய் இல்லையுமாய், சோதியனாய் துணிவளாய் தோன்றா பெருமையனாய் என்னை ஈர்த்து என்னை அரவணைத்துக் கொண்டவர். நான் எங்க இருந்தேன், அவர் எங்க இருந்தே தெரியாது, என்னை ஈர்த்து அரவணைத்துக் கொண்டவர் அவர். அவருக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிறதற்கு. அடுத்தது விடிஜி டூ வந்து நான் மெதுவா சொல்லுவேன், நண்பர்கள் தமிழ்ல மெதுவா சொல்லுவேன் நான். டாக்டர் முத்துக்குமார் அவர்கள், அவர் வந்து இந்த இயக்கத்தோட சொத்து, எங்கள் சங்கத்தின் எங்கள் சங்கத்தின் முத்து. ஆமா, எங்க அனைவருக்குமே முத்து அவர். எங்களை வந்து எப்பொழுதுமே அரவணைச்சுக்கிறவர். எது போய் சொன்னாலும் என்ன செய்வீங்க, என்ன பண்ணணும், நல்ல ஒரு ஆலோசனை சொல்லுவார். அதனால அவருடைய தொழில் ரீதியா அவர் வந்து வர முடியாத சூழ்நிலை இருக்கும்போது கூட எல்லா நடவடிக்கைகளையும் நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர். இன்னைக்கு ஆசிரியர் தினம்னு சொன்னோடனே அதுக்காக மட்டும்தான் வந்திருக்காரு. வருஷம் பூரா ஒரு நாள் வர முடியாதவர் இன்னைக்கு உங்களுக்காக சிறப்பாக வந்திருக்கார். அவரை நான் வாழ்த்து வருகிறேன். நன்றி, வணக்கம். அது V D G two line P Jayakodi engineer அவரு. அவர் என்ஜினியரா இருந்தாலும் மனித மாண்புள்ளவர், மனித நட்பு உள்ளவர், ரொம்ப அன்பானவர் அவர். ஆக்சுவலா கோபம் இருக்கிறதான் குணம் இருக்குன்னு சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு ஒரு குணமா குணமானவர் ஆக்சுவலா. என்கிட்ட அவ்வளவு தூரம் ஒரு அன்பாகவும் பண்பாகவும் பழகக்கூடியவர் அவர். அன்பாகவும் பண்பாகவும் பழகக்கூடியவர். அவர்கிட்ட வந்து என்னைக்கு நான் முதல் நாள் பார்த்தனோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரலும் அதே அன்போடு பார்த்து பழகிட்டு இருக்கிறோம். நாங்க. அவர் கவர்னர் இருந்தாலும் சரி, நாங்க வெளியில இருந்தாலும் சரி, எப்பொழுதும் என்ன நண்பா அப்படிங்கிற அந்த அளவோடய நான் பழகிருக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்ப நான் உங்கள்கிட்ட வந்துடுறேன்.
ஆசிரியர் தினம் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றதுக்கு எங்களுக்கெல்லாம் அருகதை இருக்கான்னு எங்களுக்கே சொல்லிக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் உயர்ந்திருந்தோமான்னு எங்களுக்கெல்லாம் தெரியல. ஏன்னா நீங்க தான் எங்களை உயர்த்தி வச்சவங்க. நானே போய் உங்களை போய் வாழ்த்த முடியுமா தெரியல. ஒரு மாணவன் ஆசிரியர் வாழ்த்த முடியுமா நமக்கே தெரியல. நான் எப்படி சார் சொல்ல முடியும்? சொல்லுவாங்களா வாழ்த்த வயது இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? என்ன சொல்லுவாங்க? வாழ்த்த வயது இல்லை, எதை கேட்டாலும் வாழ்த்த வயசு இல்லை சார், உங்களை வணங்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு மனிதனால வந்து கடவுளே வாழ்த்த முடியுது இல்ல. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு ஒரு மனிதன் கடவுளே வாழ்த்தும் போது ஒரு மாணவன் ஏன் ஆசிரியர் வாழ்த்தக்கூடாது? அதான் எங்களுக்கு நீங்க கத்துக் கொடுத்தது. நீங்க கத்துக் கொடுத்ததுனால உங்களுக்கு கற்றதனால் ஆய பயன்கள் வாழறிவன் நற்றால் தோழார் எனி என்ன நீங்க கத்துக் கொடுத்தத உங்கள்கிட்ட கத்துக்கிட்டது நானு நான் உங்க காலில் தொழுகிறது தானே முக்கியமான விஷயம். அப்படிப்பட்ட வாய்ப்பு எனக்கு அளிக்க எனது சங்கத்தினருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம இங்க இருக்கிறத நாங்க எல்லாரும் கலந்துருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா,
இதுவரை நூத்தி ஐம்பத்தி ஒன்பது முறை ரத்த தானம் வழங்கி சிறப்பித்திருக்கிறார். அடுத்ததாக உறுப்பினர்களை மிக வேகமாக சேர்க்கக்கூடிய வல்லவர் திரு லயன் பி ரவிக்குமார் எம்ஜேஎஃப் அவர்களை நமது படையப்பா என்று அனைவராலும் அழைக்கப்படுகின்ற திரு ரவி சார் அவர்களை விருது வழங்கி கௌரவிக்கின்றோம். அனைவரும் கரகோஷம் எழுப்பி ஐயா ரவி அவர்களை வாழ்த்துவோம். அடுத்ததாக புது நியூ மெம்பர் கிட் டிஸ்ட்ரிபியூஷன் திரு ஞானவேல் அவர்கள், ஸ்பான்சர் பை மிஸ்டர் ரவி. ஞானவேல் இருக்காங்களா? வாங்க, சீக்கிரம் வாங்க. ஆமா, அந்த ஸ்பான்சர் ரவி சார் வாங்க, படையப்பா வாங்க. அடுத்ததாக திரு தியாகராஜன், திரு சங்கரநாராயணன் அவர்கள் ஸ்பான்சர். திருமதி சீதா தியாகராஜன், திரு மகேஷ் தியாகராஜன், விஷாலாட்சி அனைவரும் வரவேற்கிறோம். புதிதாக உறுப்பினர்களாக சேர்ந்திருப்பவர்களுக்கு லயன்ஸ் இன்டர்நேஷனல் சார்பாக இந்த welcome kit வழங்கப்படுகிறது. அது இந்த டீச்சர்ஸ் டே பொன்னாளில் அவர்கள் வாங்குவது மிக சிறப்பு தான்.
மகேஷ் தியாகராஜன் மற்றும் விசாலாட்சி மேடம் அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக நமது அருமையான புன்னகை அரசர் திரு ஆர் சி ராஜமாணிக்கம் ஐயா அவர்களே ஒரு சில வார்த்தை.
ஒரு நான் வந்து இந்த மாதிரி நல்ல பேச்சாளர்களுக்கு நடுவில் என்னை இறக்கி விட்டு அவங்க வேடிக்கை பார்க்குறீங்கன்னு தான் நினைக்கிறேன். பரவாயில்ல, நான் முயற்சி பண்றேன். இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்களே, நமது சங்கத்தின் பிரசிடென்ட், நமது சங்கத்தின் செக்ரட்டரி, ட்ரெஷரர் அவர்களே, பிடிஜி ஜெயக்கொடி அவர்களே,
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.